ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் கிரேவி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருளை நான் என்னன்றதை சொல்லிடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கோங்க, அரை டேபிள் ஸ்பூன் வந்து கசகசா, அதுக்கப்புறம் ரெண்டு லவங்கம், ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கல்பாசி, அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, அது கூட சேர்ந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வர அளவுக்கு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி சேர்த்து இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து மல்லி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா மல்லின்றது தனியான்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து அஞ்சு சேர்க்குறேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. கலருக்காக நீங்கள் காஷ்மீர் சில்லியும் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இது நான் வந்து ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கணும். அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா வதங்கினுச்சுன்னா உங்களுக்கு இப்போ மசாலா வந்து இதை நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அதனால் நல்லா வதங்கட்டும். இது கூட அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை முடியில் பாதி இருந்தால் போதும், சின்ன காயாக இருந்தால் பாதி இருந்தால் போதும் உங்களுக்கு. ஸோ ரெண்டு பத்துன்னு சொல்லுவாங்களா, அந்த அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்களா. சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கி விடுங்க. நம்ம வதக்கும் போது அந்த மசாலா வாசனை நல்லா கம கமன்னு வரும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா வதக்கியாச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் வந்து சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது வதங்கினதில் அந்த சிக்கன் எடுத்து இதோட போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு எந்த ஒரு தண்ணின்னு எதுவுமே ஊற்ற தேவையில்லை. ஏன்னா சிக்கன் குக் ஆகும்போதே உங்களுக்கு வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதனால இது வந்து இந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலரி விடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அது கூட இதுக்கு வந்து கொஞ்சம் சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள் சிக்கனு. அதே மாதிரி கொஞ்சம் குக்காகி வந்திருக்கு சிக்கனு. இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருவோம். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு. சிக்கன் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் வெந்துருச்சு. இப்போ இருக்கிற தண்ணி இதெல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாகவும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை வந்து கெட்டியாகவும் வச்சுக்கலாம். இது தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், கெட்டியாக வச்சாலும் வேறு டேஸ்ட்டு செமையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது கூட நான் இன்னும் கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கிறேன். தனி மிளகா பொடி எனக்கு காரத்துக்காக நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இல்லைன்னா சேர்க்கணும்னு வச்சாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா குக்காகி வரும். நல்லா வாசனை வந்து நல்லா கம கமன்னு இருக்கும் உங்களுக்கு. இதை விரும்பி சாப்பிடுவாங்க வீட், ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி உங்களுக்கு. ஸோ நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன். இது நல்லா வேக விட்டுருவோம். நல்லா வத்தட்டும். வத்தினதுக்கப்புறம் பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு போதும்னு சொல்லி இறக்கிட்டேன். இது மேலே லைட்டாக மல்லித்தழை தூவி இறக்கி விட்டுட்டு நீங்கள் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசை, இட்லிக்கு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கிரேவி இது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும்.